அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். முன்னாள் பிரதமர்கள் நரசிம்மராவ் மற்றும் சரண் சிங்கிற்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக விரிவாக பேசுவதற்காக செய்தி அறையிலிருந்து தம்பி தமிழரசன் இணைந்திருக்கிறார். தம்பி தமிழரசன், தற்போது இந்த பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னதாக பாஜகவின் மூத்த தலைவர் LK அத்வானிக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது?
லாவண்யா, தற்போது நாடாளுமன்ற தேர்தல் களத்தை நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். தொடர்ச்சியாக ஐவருக்கு சமீப காலத்தில் பாரத ரத்னா விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலமாக பாரத ரத்னா விருது அறிவிக்கப்படாமல் இருந்த நிலையில் கடந்த வாரம், அதாவது 10 நாட்களுக்கு முன்பாக பீகார் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர், சமூக நீதி போராளி என்று அறியப்படக்கூடிய கர்பூரி தாக்கூருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது, அறிவிக்கப்பட்டது. அடுத்த சில நாட்களிலேயே பாஜக மூத்த தலைவர் திரு LK அத்வானிக்கும் பாரத ரத்னா விருது என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. நீண்ட நாட்களாக வழங்கப்படாமல் தற்போது இருவருக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது மூவருக்கு இன்று ஒரே நாளில் பாரத ரத்னா விருது என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பசுமை புரட்சியின் தந்தை என்று புகழப்படக்கூடிய திரு வேளாண் விஞ்ஞானி எம்.எஸ். சுவாமிநாதன் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பிரதமர்கள் திரு நரசிம்மராவ், திரு சரண் சிங் ஆகியோருக்கும் பாரத ரத்னா விருது வழங்கப்படும் என்ற அறிவிப்பை பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் தளத்தின் வாயிலாக அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். சமீப நாட்களாக ஒட்டுமொத்தமாக ஐவருக்கு பாரத ரத்னா விருது என்பது அறிவிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து இது குறித்து தங்களது பார்வைகளை பகிர்வதற்காக மூத்த பத்திரிகையாளர்கள் இணைகின்றனர். தற்போது நம்முடைய திரு தராசு ஷியாம் இணைகிறார். வணக்கம் திரு ஷியாம்.
வணக்கம்.
இப்ப எம்.எஸ். சுவாமிநாதன், நரசிம்மராவ், சரண் சிங் மூவருக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமா ஐவருக்கு கடந்த சில நாட்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. என்ன செய்தியை நாம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
எனக்கு எங்கள் கல்லூரி காலகட்டத்தில் இருப்பதாகத்தான் நான் கருதுகிறேன். காரணம் என்னவென்றால், ஆந்திராவிலே இப்போது பாரதிய ஜனதாவுக்கும் தெலுங்கு தேசத்திற்கும் பவன் கல்யாணுக்கு இடையே கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம்
நரசிம்மராவ் அவர்களுக்கு நியாயமாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இது வழங்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம்
ஆனால் காங்கிரஸ் செய்ய தவறியதை நாங்கள் செய்கிறோம். ஏனென்றால் அங்கு அந்த ராவ் ஓட்டு வங்கி இருக்கிறது.
ம்
அந்த ஒரு நோக்கத்தோடு தான் நரசிம்மராவ் அவர்களுக்கு இப்போது, அதாவது ஒரே வருடத்தில் 5 பேர் என்பது மிக மிக அதிகம்தான்.
ம்
இப்போது வழங்கப்பட்டிருப்பதன் நோக்கம் இதுவாக இருக்கும் என்பது எனது பார்வை ஒன்று.
ம் ம்.
அடுத்தது சரண்.